அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னத்தை பற்றி கதைக்க வந்திருக்கிறோம்னு பார்த்தால், இதுவிலே நான் சொல்கிறேன், யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. இப்போ நடக்கிற விஷயத்தை பற்றி தான் நான் கதைக்க வந்திருக்கிறேன். இப்போ வந்து அதாவது எல்லா இந்த உலகத்திலேயே வந்து ஒரு காசுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அது சில பேர்களால், அதாவது 100க்கு 30 வீதமான ஆட்கள் வந்து இப்போ காசை மட்டும்தான் மதிக்கிறாங்க. அதாவது காசு உள்ளவங்களோட மட்டும்தான் புழங்குறாங்க. காசு உள்ளவங்களை அப்படி தாங்குறாங்க. அதே மாதிரி ஒரு வேலையில், நல்ல வேலையில் இருக்கிறவங்கள அப்படி பார்க்குறாங்க. அதுவும் காசு இல்லாதவங்களை ஒரு தூசு மாதிரி, ஒரு ஏழைகளை வந்து ஒரு தூசு மாதிரி. அவங்களும் ஒரு மனிதர்கள் தான். ஆனால் வந்து அவங்கள வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க. அதாவது நான் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கலாம், இல்லாட்டி இப்போ நான் உதாரணத்துக்கு தான் நான் சொல்லிக் கொடுறேன். நான் என் வீடியோவில் நான் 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 அப்படின்னு தான் சொன்னேன். நான் இப்போ வேறு யாரையுமே இழுக்காம நாங்கள் அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னா அப்படின்ற ரீதியில் நான் ஒரு செலிபிரிட்டியாக இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக இருந்தால் என்னென்னு சொல்கிறது, எங்களை வந்து என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன தப்பு செய்தாலும் அது தப்பு இல்லை அப்படின்னு வந்து சில பேர்களால் சொல்லுவாங்க. நான் அதை இன்னொரு பெரிய தப்பு செய்தாலும் அது கொலையாக இருந்தால் கூட அவர் ஒரு செலிபிரிட்டி, அவர் ஒரு இதுன்ற ரீதியில் என்ன செய்வீன, அவரை தப்பே செய்யலை அப்படின்னு மாதிரி சொல்லுவினம். அதே போல் வந்து காசு உள்ளவங்களோட கூடுதலாக வந்து என்ன சொல்கிறது, காசு உள்ளவங்களோட போயிட்டு பழகுவாங்க. ஆனால் ஒரு ஏழை மக்களோட போயிட்டு கதைக்கிறதுக்கே பயப்படுவாங்க. ஏனெண்டா அவங்க காசு கெட்டுருவாங்களோ அப்படின்னு ஒரு காரணத்துக்காக அவங்கள்ட்ட போயிட்டு கதைக்கவே யோசிப்பாங்க. அதாவது வந்து எல்லாருமே காசு கேட்கறதுக்கு இல்லை. அதாவது ஒரு ஏழையாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும், சில பேருக்கு வந்து இருக்கும். அதாவது வந்து தங்கட காசுல வந்து உழைச்சி வாழ வேணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கலாம். ஆனால் சில பேர் அந்த காசை பார்த்து பழகுறது அது இப்போ எல்லா இடமே இருக்குதானே. இப்போ நீங்களே உங்களோட மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அது எல்லா இடத்துலையுமே இருக்குதானே. அதாவது காசை பார்த்து தான் இப்போ பழகுறாங்க, ஒரு அந்தஸ்து இருந்தால் தான் பழகுறாங்க. அந்த ரீதியில் காசு தான் எல்லாமா அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அதாவது எங்களுக்கு முன்னம், அதாவது 90 காலங்களில் வந்து பாசம்தான் பெருசாக இருந்தது. எல்லாருமே சேர்ந்து சமைச்சு ஒரு சாமதியை விட கூட நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒரு சாமதியை விட ஒரு திருமண நிகழ்வு ஒன்று வந்துட்டா எங்கட காலத்தில் கூட, அதாவது அம்மாட காலத்தில் வந்து எங்கட வீட்டில் ஒரு சாமத்திய வீடு வந்தால் அங்கே வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னமே சொந்தங்கள் வந்து சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு ஒரு பெம்பலாக இருந்து சாமத்திய வீடு முடிஞ்ச அப்புறம் ஒரு 5-6 நாள் நின்று தான் போவினம். அப்படித்தான் முந்தி வந்து ஒரு சந்தோஷமாக உறவினர்கள் எல்லாம் எங்கட வீட்டை வர்றது, நாங்கள் உறவினர் வீட்டை. இப்போ வந்து அது இப்போதைய சூழ்நிலை காரணத்தாலேயும் குறை சொல்லிக்கொள்ள இல்லாத சூழ்நிலை காரணம், அதாவது உழைக்க வேணும், உழைச்சா தான் வாழலாம் அப்படின்னு வந்து நாங்கள் இப்போ ஒரு ரோபோ மாதிரி வந்து நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உழைச்சா தான் வாழலாம், உழைச்சா தான் எல்லாமே செய்யலாம், உழைச்சா தான் வீடு கட்டலாம், உழைச்சா தான் அது செய்யலாம் இது செய்யலாம்னு வந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது என்ன காரணம்னு பார்த்தா நாங்கள் அப்படி இருந்துட்டா மற்றவங்க முன்னேறிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் வந்து அப்படியே இருந்துருவோம், சமுதாயம் எங்களை மதிக்காது அப்படின்ட்டு தான் நாங்களும் பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து ஒவ்வொரு இதாக வந்து நாங்கள் ஓடிக்கொள்கிறோம். அதாவது வந்து முந்தி வந்து ஒரு வீட்டில் அப்பா வந்து குடும்பத்தை பார்ப்பார், அம்மா வந்து வீட்டை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அந்த அம்மாவும் வந்து வேலைக்கு போகிற நிலைமை அது முந்தி வெளிநாட்டில் தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இலங்கையிலையும் அது இருக்குது. அது என்னென்று பார்த்தால் இருக்கிற பொருளாதார இதுவல்ல கருத்தில் உண்டு பிள்ளைகளை படிப்பிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ வந்து ஓடிக்கொண்டு திரியிறாங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தா உறவுகளுக்குள்ள வந்து பிரிவு வருது. காரணம் வந்து அதாவது ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், அவங்களுக்குள்ளேயும் வந்து ஒரு பிரிவு வருது. காரணம் வந்து கணவன் வந்து நினைக்கிறார் தங்களோட குடும்பத்தை நல்லா பார்க்க வேணும், எங்களோட குடும்பத்தை வந்து நல்லா பார்க்க வேணும், எங்களோட குடும்பம் நல்லா இருக்க வேணும், எங்களோட குடும்பத்துக்கு நான் லோன் எடுத்துக்கிறேன், அதுக்கு வந்து நாங்கள் வீடு கட்ட லோன் எடுத்து வீடு கட்ட வேணும், குடும்பத்தை பார்க்க வேணும், நல்லா உழைக்க வேணும், எங்களோட பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வேணும்னு சொல்லி கணவன் என்ன செய்கிறாருண்டா அவர் ஒரு இந்த பிள்ளைகளில் மனைவியில உள்ள பாசத்துல தான் அவர் என்ன செய்கிறார், ஓடி ஓடி உழைக்கிறார். அதை வீட்டை இருக்கிற அந்த மனைவியை என்ன நினைச்சு கொள்வாங்க, அவங்களையும் எந்த ஒரு பிள்ளையும் சொல்ல முடியாது. நான் எல்லா ஒரு அனுபவங்களையும் வச்சு தான் நான் சொல்கிறேன். அவங்களையும் நாங்கள் குறை சொல்லிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அவங்களுக்கு இருக்கிறது அந்த ஒரு உறவாகத்தான் இருக்கும். அப்போ அவங்க என்ன ஆசைப்படுவாங்க, எங்களில் அதாவது எல்லா பெண்களுமே கூடுதலாக வந்து அதாவது 100ல் 70% பெண்கள் வந்து ஆசைப்படுற ஒரு விஷயம், அதாவது கணவனாக இருந்தால் அது ஒரு நீங்கள் காசை கொடுத்துட்டு ஒரு கணவன் வந்து காசை கொடுத்துட்டு நீ அதை போயிட்டு வேண்டி போடு அப்படின்னு சொன்னால் அது வந்து அவங்களுக்கு அது வந்து இதாக அது வந்து அவங்களுக்கு காசு தானா இல்லாமல் அப்படின்னா இல்லை தானே. அப்போ அந்த ரீதியில் அவங்க ஆசைப்படுறது பாசத்தை மட்டும்தான். தங்களோட கதைக்க வேணும், தங்களோட அன்பாக இருக்க வேணும்.
தங்களை அங்கே கூட்டிகிட்டு போகணும், இங்கே கூட்டிகிட்டு போகணும். அவற்ற கையால் அது ஒரு பொட்டு கூட வேண்டி தந்தா கூட அது அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படித்தான் நிறைய பேர் வந்து ஆசைப்படினோம். ஆனால் அது வந்து அவையும் ஆண்கள் வந்து அதாவது கணவர்மார் அதை விளங்கி கொள்ளாமல் நடிக்கணுமான்னு சொன்னாலும் இல்லை. ஏன்னா நான் கூடுதலாக கேட்ட விதத்திலேயும் தான் நிறைய பேர்கிட்ட கதைச்ச விதத்திலையும் தான் நாங்கள் குடும்பத்துக்காகத்தான் ஓடுறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. எங்களுக்கு அதுக்காக பாசம் எல்லாம் இல்லையே, அப்படி இல்லை, அவங்களுக்கு நிறைய பாசம் இருக்குது, அதால தான் அவங்களுக்காக நாங்கள் வந்து ஓடி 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 உழைக்கிறோம் அப்படின்ன மாதிரி அவங்க சொல்லிக்கொள்கிறாங்க. ஆனால் என்னுடைய கருத்து இதில் தப்பாக இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், நாங்கள் என்னத்துக்காக உழைக்கிறோம்? ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் இதுக்கு வந்து கருத்தை எனக்கு போட்டுக்கொள்ளுங்க, கொமெண்ட்ஸை வந்து எனக்கு போடுங்க. என்னத்துக்காக உழைக்கிறோம்? ஒரு சந்தோஷமா நாங்கள் குடும்பத்தோட இருக்க வேணும், பிள்ளைகளை வந்து படிப்பிக்க வேணும், நாங்கள் வாழ்க்கையில முன்னேற வேணும் அப்படின்னு தானே நாங்கள் ஓடி ஓடி உழைக்கிறோம். ஆனால் அதுக்காக வந்து எங்களோட லைஃபையே வந்து வீணாக்க கூடாது. அதாவது வந்து வயசு போன பிறகு நாங்கள் அங்கே போகலையே, இந்த சாப்பாடு சாப்பிடலையே, இப்படி போயிட்டு ஒரு இடத்துல நாங்கள் சமைச்சு சாப்பிடலையே, ஒய்ஃபோட சேர்ந்து இதண்டேலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைச்சு கொள்ளலாம். வயசு போன பிறகு நினைச்சு கொள்ளலாம். இல்லாட்டி நான் ஒரு கதைக்குத்தான் சொல்லிக்கொள்கிறேன். அதாவது எனக்கு வந்து இப்போ அம்மா அப்பாவே இல்லாமல் போனபடியாகத்தான் எனக்கு வந்து அம்மா அப்பாவோட அருமை எனக்கு புரியுதா அப்படின்றது வந்து நான் நினைச்சு கொள்கிறேன். நான் அம்மா அப்பாவே இருந்திருந்தா நானும் வந்து ஒரு அம்மா அப்பாவே இருக்கணும் தானே அப்படின்னு கூட நான் நார்மலாக இருந்திருப்பேன். ஏன்னா ஆனால் அம்மா அப்பாவே இல்லாதபடியாக தான் எனக்கு அந்த அருமை தெரியுது. அம்மா அப்பாவே இருந்திருந்தால் நான் அப்படி செஞ்சிருப்பேன், அம்மாவை இருக்க வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்துருப்பேன், அப்படி செஞ்சிருப்பேன், இப்படி செஞ்சிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆனால் அதே அம்மா இருந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன்? அம்மா சமைச்சு தர நான் சாப்பிட்டு கொண்டு நான் இருந்திருப்பேன். நான் அப்படித்தான் அது இல்லாத போதுதான் நாங்கள் வந்து அப்படி நடந்திருக்கலாமே, இப்படி இருந்திருக்கலாமே அப்படின்னு வந்து நாங்கள் நினைச்சு கொள்றோம். அதே போல் வெளிநாடுகளில் வந்து கூடுதலாக அதாவது எங்களுடைய அக்கா சொன்னதையும் வச்சு, அதாவது அவண்ட விட்ட அக்காவை வந்து சொன்னதை வச்சு நான் சொல்லிக்கொள்கிறேன். மற்ற நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கணும். என்னென்னு பார்த்தா அவங்க வேற, அதாவது கணவர்கள் வேற வந்து லேட் ஆகும். அப்போ வந்து என்ன செய்வேன், நம்ம 15 மணித்தியாலம் 16 மணித்தியாலம் குடும்பத்துக்காக உழைச்சி போட்டு வந்து அந்த குடும்ப அந்த அவையம் பிள்ளைகளை வந்து ஒழுப்பக்கூடாதானே, அப்போ என்ன செய்யணும்டா வேற ஒரு ரூமுக்குள்ள வந்து அவங்க படுக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த என்னென்னு சொல்கிறது, எல்லாருக்குமே ஆசை. அது முந்தி யோசிச்சு பாருங்க. அதாவது வந்து எல்லா குடும்பமாக சேர்ந்து அம்மா அப்பா பிள்ளைகள் சேர்ந்து படுக்கைகள் அதில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இப்போ இப்படி ஒரு சூழ்நிலை காரணத்தால் இரவில் 12 மணிக்கு வருவினம். எனக்கெல்லாம் சில பேர் சொல்லியிருக்கணும், நாங்கள் 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் வாரது. அப்போ சில நேரத்தில் 12 1 மணிக்கு நாங்கள் வேலைக்கு போகிறது. அப்படி நாங்கள் போக குடும்பத்துக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்கும் தானே, அதால் நாங்கள் வேறு அறைகளை படுத்து தான் அப்படி ஒழும்பி போகிறோம் நாங்கள். ஆனால் பிள்ளைகள் வந்து என்ன ஆசைப்படுவாங்க, அப்பா என்னோட படுக்க வேணும், அப்பா எங்களோட உண்டா வந்து கட்டில படுக்க வேணும் அப்படின்னு வந்து அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் அந்த ஆசை இல்லையா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் குடும்பத்துக்காக உழைக்க வேணும்னு தான் அவங்க ஓடுறாங்க. அந்த ரீதியில தான் நான் சொல்லிக்கொண்ட விஷயம் என்ன, பணம் தான் இல்லாமா அப்படின்னு நான் கேட்டேன்னா இல்லை, பாசமும், அதாவது பணம் ஓரளவுக்கு இருந்தால் போதும். இந்த காலத்தில் பணமே இல்லை வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பணம் ஓரளவுக்கு இருந்தால் போதும். அதே போல் ஒரு லீவு இருக்குன்னு தானே உங்களுக்கு, அதாவது வந்து ஒரு திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் நீங்கள் ஓடுறீங்க, ஒரு இது குடும்பத்துக்காக தானே நீங்கள் ஓடுறீங்க, ஒரு குடும்பத்துக்காக தானே அவ்வளோத்துக்கு வேலை செய்ய ஓடுறீங்க. அந்த குடும்பத்துக்காக ஒரு நாள் உங்களுக்கு லீவு கிடைக்கும் தானே, அந்த நேரத்தில் அவங்கள வந்து வெளியால் கூட்டிகிட்டு போங்க. ஒரு சந்தோஷமாக உங்களோட லைஃப்பை வந்து அந்த ஒரு நாள், அந்த 7 நாள், அந்த 6 நாளும் நீங்கள் ஓடி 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 ஒரே ஒரு இதில் இருப்பீங்க இல்லைன்னா ஒரு டிப்ரெஷனில் இருப்பீங்க. அந்த இது வந்து அந்த ஒரு நாளையில் உங்கள் பிள்ளைகளோட, உங்களோட மனைவியோட, இல்லாட்டி உங்களோட கணவனோட, அப்படி எல்லாருமே இப்போ வேலை செய்யணும் தானே, அப்படி நீங்கள் அந்த நேரத்தை செலவழியும் போது அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நேற்று வந்து ஒரு நபர், அதாவது என்னுடைய ஃப்ரெண்டோட கதைக்கும் போது அவங்க சொல்லியிருந்தாங்க என்னென்னு பார்த்தால், எங்களுடைய அம்மா வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவ ஒரு வெளிநாட்டில் இருக்கிறா என்ன, அப்போ எங்களுடைய அம்மா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, காசு மட்டுமே எல்லாமே என்று சொல்ல முடியாது. அவங்க எனக்கு காசு அனுப்புகிறாங்க, எல்லாமே செய்து கொள்கிறாங்க. ஆனாலும் எனக்கு வந்து அம்மாவோட பாசம் கிடைக்கல. எனக்கு வந்து அம்மா வந்து சாப்பாடு தீத்தி விட வேணும்னு எனக்கு ஆசை. ஆனால் எங்களுடைய அம்மா வந்து அங்கே இருக்கிறதால எனக்கு வந்து அதை என்ன செஞ்சு கொள்ள முடியாமல் இருக்குது. அது எனக்கு நிறைய ஆசை இருக்குது. இப்போ அம்மா வந்து எனக்கு சாப்பாடு தீத்த வேணும், அம்மா வந்து என்னோட அன்பாக கதைக்க வேணும், அம்மா அப்படி செய்யணும் இப்படி செய்யணும். ஆனால் அந்த அம்மா வந்து என்னதுக்காக இதுன்றாங்க, பிள்ளைகளுக்காக உழைக்க வேணும்ன்றதுக்காக தான் அந்த அம்மாவும் வந்து அப்படி போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த பிள்ளை வந்து ஆசைப்படுறது என்ன, அம்மா வந்து அந்த பிள்ளை வந்து அந்த காசை ஆசைப்படையில, அம்மா வந்து என்னோட பாசமாக இருக்க வேணும் அப்படின்றது தான் அந்த பிள்ளை வந்து ஆசைப்படுது. ஏன்னா அதே போலதான் எல்லாட்ட வாழ்க்கையிலையும், அதாவது கணவன் வந்து ஓடி உழைக்கிறார் குடும்பத்துக்காக, அதை வந்து வைஃப் சில நேரத்தில் சந்தேக கண்ணோட்டத்தோடையும் வந்து பார்க்குறாங்க. அதுக்கான காரணம் நான் இதில் கணவரையும் தப்பு சொல்ல மாட்டேன், மனைவியையும் தப்பு சொல்ல மாட்டேன். இதுக்குள்ள நடுவுக்குள்ள இருக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு இது இல்லை. என்னன்னு பார்த்தா ஒரு அவாக்கு அவரோட அன்பு கிடைக்கல, அதால அவர் என்ன விட்டுட்டு அப்படின்ன மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்றத வந்து அவங்க நினைச்சு கொள்வாங்க. ஏனெண்டா அவர் வந்து அவங்களோட கதைக்கிறதுக்கு அவர் வந்து வேலையை அவர் ஓடுறார், வேலை செய்ய வேணுமென்று அவர் ஓடுறார். ஆனால் மனைவி என்ன நினைச்சு கொள்ளுவாங்க, அவர் வந்து என்னோட இப்படி கதைக்கிறார் இல்லை, அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு வந்து அவங்க சந்தேக கண்ணோட்டத்தோட வந்து அவங்க பார்க்கலாம். அதே போல் கணவனுக்கு அதே மனைவிக்கும் நடக்குது. அதாவது மனைவியும் சில இடங்கள்ல வேலை செய்கிறாங்க. அவங்க நிறைய பேரோட வேலை செய்கிற இடத்துல ஆண்கள் பெண்கள் என்று வந்து எந்த இதுலேயுமே பார்க்க முடியாது. அப்போ அவங்க வந்து எல்லாரோடையுமே சகஜமாக கதைக்கும் போது அதுலேயும் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து அவங்க முகம் கொடுக்க வேணும். என்னென்னு சொல்கிறது, இதில் வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னு சொன்னால், ஒரு அன்பு அவங்களுக்கு கிடைக்காத காரணத்தால் தான் அவங்கள சந்தேகப்படுறாங்க. அதுக்காக அவங்களையும் பிள்ளையான்னு சொன்னால், அதாவது சந்தேகப்படுறவங்களையும் பிழை இல்லை, அந்த கணவரோ மனைவிலேயும் பிழை இல்லை. என்னென்னு பார்த்தா இதில் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து அந்த இது வந்து இல்லை. அதாவது அவங்க ஒரு நாளாவது வந்து ரெண்டு பேரும் அந்த நிற்கிற அந்த நேரங்களில் ஒரு சந்தோஷமாக கதைச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு, அதாவது குடும்பத்துக்காகத்தானே நீங்கள் உழவும் செய்கிறீங்க. அப்போ அந்த குடும்பத்துக்காக ஒரு நாள் ஒதுக்கி அந்த பிள்ளைகள் ஆசைப்படுறதும் அப்பாங்களை அங்கே கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் உங்களோட பிள்ளைகிட்ட இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கேட்டு பாருங்க, அம்மா உனக்கு வந்து அப்பா என்ன செய்ய வேணுமென்று ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லாட்டி உங்களோட ஒய்ஃப்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, ஏதாச்சும் காசு தரணுமா அப்பா, இது யாருமே கூடுதலான பதில் வந்து இதாக தான் இருக்கும். அதாவது வந்து அப்பா எங்களை அங்கே கூட்டிகிட்டு போங்கப்பா, அப்பா நீங்கள் கொண்டு போயிட்டு எனக்கு அந்த ஒரு விளையாட்டு சாமான் வாங்கித்தாங்கப்பா, அப்பா நீங்கள் வாங்கித்தாங்கப்பா, அம்மா நீங்கள் வாங்கித்தாங்கம்மான்ட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் காசை தாங்க நாங்கள் வாங்கி கொள்கிறோம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏனெண்டா நீங்கள் வாங்கி கொடுக்குறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். மற்றது இப்போ கூடுதலாக வந்தது வெளிநாட்டிலேயே தான் அப்படின்ட்டு இல்லை, எல்லா இடமுமே வந்து இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறபடியாக அந்த குழந்தைகளுக்கு வந்து பெருசாக அன்பு கிடைக்கிறதில்ல. அந்த காரணத்தால் அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும் என்னெண்டா அம்மா அப்பாவை எங்களோட வந்து சேர்ந்து இருக்க வேணும் அப்படின்றது தான் எந்த ஒரு பிள்ளைக்குமே ஆசை. அதே மாதிரி எந்த ஒரு மனைவியும் அதைத்தான் ஆசைப்படுவாங்க. தன்னோட கணவன் வந்து நல்ல மாதிரி நடக்க வேணும், நல்ல மாதிரி சிரித்து கதைக்க வேணும். அவர் என்ன மற்றாக்களோட அப்படி சிரித்து கதைக்கிறாரு, என்னோட வந்து அப்படி சிரித்து கதைக்கிறாரு இல்லையே அப்படின்னு வந்தெல்லாம் நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்களில் உள்ள அவ்வளவு லவ், உங்களில் உள்ள அவ்வளவு பாசம். அந்த காரணத்தால் தான் அவங்க வந்து உங்களை அதாவது உங்களை வந்து அவங்க ஒன்றுமே கேர் பண்ணாம உங்களை எங்க போற, அங்க வர, அங்க போறியா, இங்க வாரியா, நீ எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவ, இல்லாட்டி சந்தேகப்பட்டா தான் உங்களில் அவங்களுக்கு பாசம் இருக்குது. உங்களோட அவங்க சின்ன சின்ன சண்டை பிடிச்சா தான் அவங்களுக்கு உங்கள பாசம் இருக்குது. அதே உங்களை வந்து எதுவுமே கேட்காம உங்களோட வந்து சண்டை பிடிக்காம நீங்கள் அப்படியே வேலைக்கு போனால் போங்க அப்படின்னு விட்டுட்டு இருந்தால் அதில் வந்து உண்மையில ஒரு பாசம் இருக்காது. சின்ன சின்ன சண்டைகள் குடும்பத்தில் வந்தால் தான் அதில் ஒரு பாசம் இருக்கும். அதே மாதிரி சந்தேகப்படுகினம் தானே, அதில் பிழை அப்படின்னு கொஞ்சம் இருந்தாலும் அது படுறதுக்கு காரணம் அவங்களுக்கு உங்கள உள்ள ஒரு நல்ல ஒரு இது, அதாவது நீங்கள் எங்களை விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு இதுக்காகத்தான் அவங்க அப்படி பார்க்குறாங்க. நான் நிறைய விஷயம், அதாவது நேற்றையில இருந்து இன்றைக்கு இப்போ நாங்கள் நிறைய பேரோட கதைப்பேன் தானே, அதில் இருந்தும் என்னுடைய வாழ்க்கையில இருந்து நடந்த விஷயங்களையும் வச்சு தான் நான் கதைக்கிறேன். இதில் வந்து இப்போ அனுபவம் இல்லாமல் நான் கதைக்கல, அதாவது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் கொஞ்சத்தை வச்சு, மற்றது நேற்று வந்து நான் என்னுடைய நண்பிகளோட கதைச்சதை வச்சு, இன்றைக்கு வந்து நான் நிறைய பேரோட கதைச்சதை வச்சு நான் சொல்கிறேன். இதுதான் அந்த குடும்பங்களுக்குள்ள பிளவு வாரது. அதாவது கூடுதலாக வந்து நீங்கள் அதாவது செய்தியெல்லாம் பார்ப்பீங்க, அதாவது இந்தியாவில் கூடுதலாக வந்து டிவோர்ஸ் அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நிற்கிறதுக்கான காரணம் ஒரு கணவன் மனைவிகளை புரிந்துணர்வு இல்லை. அதாவது மனைவியும் வந்து ஏற்றுக்கொள்வாங்க, அவங்களுக்கும் அந்த இது வந்து தெரியாது. அதாவது கணவன் போயிட்டு சும்மா இருந்துட்டு சும்மா ஏதோ வேலையை செஞ்சுட்டு வாராருன்றதை வந்து சில பேர் நினைக்கணும். அதே மாதிரி சில கணவர் மாதிரி நினைக்கணும் என்னண்டா, வீட்டில் அவங்க சும்மா தானே குந்தி கொண்டிருக்கிறாங்க, சும்மா தானே இப்போ பிள்ளைகளை பார்த்து கொண்டு சும்மா தானே இருக்கிறாங்களேன்ட்டு. ஆனால் ஒரு கணவன் வந்து வேலைக்கு போயிட்டு அது கஷ்டப்பட்டு அவர் வேலை செய்கிறார், எவ்வளவோ இந்த ஒரு கம்பெனியில் வேலை செய்யணும், ஒரு இதில் வேலை செய்யணும்னா ஒரு ஆளுக்கு கீழே இருந்து தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட எத்தனையோ பேச்சு வாங்கணும், பேச்சு வாங்கணும், அப்படி கஷ்டப்பட்டு இவ்வளவோ ஒரு ப்ரெஷர் இருக்கும், அதை செஞ்சு முடிக்க வேணும், ஒரு வேலையை செஞ்சு முடிக்க வேணும் அப்படின்றது வந்து அவங்களுக்கு இருக்கும் ஒரு 15 மணி. ஆனால் நாங்கள் அப்படியே நித்திர கொள்ளாமல் கொள்ளாமல் அப்படி வேலை செய்ய மாட்டோம். ஆனால் அந்த ஆண்கள் வந்து அப்படி வேலை செய்யணும், அதில் பெண்களும் அப்படி வேலை செய்யணும், சரியா? அதே இது வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து ஒன்றுமே நீங்கள் சும்மா தானே வீட்டில் குந்தி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு வந்து கதை சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஒரு பொய்யான விஷயம். விடிய ஒழும்பினா முத்தம் கூட்ட வேணும், வீடு வாசல் கூட்ட வேணும், சமைக்க வேணும், பிள்ளைகளை பார்க்குற வேலையை மட்டும் உங்கள்கிட்ட தந்தா ஐயோ ஒன்று ஒன்று ஒரு நாளையில் ஓடிடுவீங்க. என்ன அப்போ அவங்களும் வீட்டில் 3 நேரம் சமையல் இருக்குது.
அவங்களுக்கும் ஒரு ஓய்வு, அதாவது இப்போ வேலைக்கு போகிறவங்களுக்காவது மாசத்துல ஒரு லீவோ இல்லாட்டி கிழமையில ஒரு லீவோ இருக்கலாம். ஆனால் வந்து அந்த வீட்டுல வேலை செய்கிற அந்த பெண்களுக்கு, மனைவிக்கு வந்து ஒரு நாளுமே வந்து வேலை இல்லாமல் இருக்காது. அதே போல் சில பேர் வந்து வீட்டு வேலையையும் பார்த்து கொண்டு வேலைக்கு போகிற பெண்களும் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் உண்மையிலேயே சிங்கப்பெண் தான். இதில் நான் என்ன சொல்ல வந்தேன் நான் சொன்னால், இப்போ என்னத்துக்காக இதை பற்றி கதைக்க வந்தேன் நான் சொன்னால், உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களை இல்லை உங்களுக்கு அவ்வளவு லவ் இருக்குது தானே, அவ்வளவு பாசம் இருக்குது தானே, அதுக்காகத்தானே நீங்கள் அப்படி ஓடி ஓடி உழைக்கிறீங்க, குடும்பத்துக்காக தானே உழைக்கிறீங்க. அந்த குடும்பம் ஆசைப்படுற விஷயம் உங்கள்கிட்ட உங்களோட அன்பைத்தான் ஆசைப்படுறாங்க. அவங்க காசை ஆசைப்படையில. காசு தான் எல்லாத்துலேயுமே முக்கியம் அப்படின்ட்டு இல்லை. காசு எங்களோட ஒரு தேவைக்கு இருந்தால் போதும். ஆனால் காசே வாழ்க்கை அப்படின்ட்டு இல்லை. அந்த காசை தூக்கி பாருங்க, அது ஒரு பேப்பர் மட்டும்தான். அந்த பேப்பரை வச்சு நாங்களாக தான் உருவாக்கினது அது காசு அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தா சாமான் தருவாங்க அப்படின்னு சொல்லி முந்தியெல்லாம் காசு எல்லாம் இல்லை. ஒரு பண்டா மாற்று முறையில், அதாவது அரிசியை கொடுத்து தேங்காய் வாங்குறது, தேங்காயை கொடுத்து அரிசி வாங்குறது, அப்படித்தான் முந்தி வந்து இதண்டது. நாங்கள்லாம் அந்த காசுன்றதை கொண்டு வந்தது. அந்த காசு இருக்கிறபடியாக தான் நாங்கள் இப்போ எல்லாருமே வந்து மாறிக்கொண்டு வாரோம். அதாவது ஏழைகள் பணக்காரர் அப்படின்ட்டுலாம் மாறிக்கொண்டு வாரோம். அதெல்லாம் உண்மையிலேயே ஒரு தப்பான விஷயம். நான் இது எல்லாரையுமே சொல்கிறேன்னு சொன்னால் இல்லை, ஒரு கொஞ்சம் பேர் அப்படி இருக்கணும் தானே, உங்களுக்கு தெரியும் தானே, அப்படி சொல்லிக்கொள்கிறேன். நான் அடுத்ததாக வந்து இதில் கதைச்சதில் ஏதாச்சும் பிள்ளை இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. அப்போ இதில் நான் சொல்லிக்கொள்கிறது என்னென்னா, உங்களோட குடும்பத்துக்காக ஒரு நாள் ஒதுக்குங்க. அதாவது உங்களுக்காக கஷ்டப்பட்டு சமைச்சு தர உங்களோட மனைவிக்கு ஒரு நாள் நீங்கள் வீட்டில் லீவில் நிற்க, ஒரு நாள் நீங்கள் அவங்களுக்காக உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு வந்து அவங்களுக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணி கொடுங்க. அவங்களோட சேர்ந்து நாங்கள் பீச்சுக்கு போமா இல்லாட்டி தியேட்டருக்கு போமா அப்படின்னு கேட்டுட்டு அவங்கள கூட்டிகிட்டு போங்க. அவங்களுக்கு இப்போ நீங்கள் காசு கொடுத்துட்டு இதை வேண்டிக் கொள்ளுன்னு சொன்னால் அவங்களுக்கு அதில் சந்தோஷம் இருக்காது. ஒரு உடுப்பை நீங்கள் வாங்கி கொடுங்க, ஒரு பொட்டை நீங்கள் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு தேவையானது ஏதோ ஒன்றை நீங்கள் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதை ஒருக்கா செஞ்சு பாருங்க. அதே போல் ஆண்களும் ஆசைப்படுறது பெண்கள்கிட்ட வந்து என்னெண்டா அன்பாக இருக்க வேணும். சும்மா எந்த நாளும் இப்படி சும்மா வாய் காட்டி கொண்டு நாங்கட கஷ்டங்களை தெரியாமல் இருக்க வேணும்டா. அப்போ ரெண்டு பேருமே வந்து கொஞ்சம் புரிந்துணர்வு வேணும். அவங்களும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்களும் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத வந்து ரெண்டு பேருமே புரிஞ்சு கொண்டா வாழ்க்கை அவ்வளவு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
பிள்ளைகளுக்கும் வந்து நீங்கள் நிற்க வடிவா அவங்கள பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுங்க, சந்தோஷமாக இருங்க. இருக்கிற வரைக்கும் அந்த எங்களுக்கு கடவுள் தந்த அந்த வாழ்க்கையில தான் நாங்கள், அதாவது இப்போ இன்றைக்கு இருக்கிறோம், நாளைக்கு ஏதாச்சும் நடந்துட்டாலும், அதாவது நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் இருந்து கதைச்சு கொண்டிருக்கிறேன், நாளைக்கு எனக்கு ஏதாச்சும் நடந்தாலும் அது அது கடவுளிட இது. அதாவது நான் இன்றைக்கு உங்களுக்கு முன்னால் காய்ச்சிட்டு இருக்கிறேன், இப்போ எனக்கு கூட தெரியாது, எனக்கு இப்போ விதி அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. அதே மாதிரி தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அப்படி ஒன்று இருக்குத்தானே. இருக்கிற வரைக்கும் பிள்ளைகளை வந்து சந்தோஷமாக வச்சு பார்க்கணும், அம்மா அப்பாவை வந்து சந்தோஷமாக வச்சு பார்க்கணும், மனைவி வந்து சந்தோஷமாக வச்சு பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஒரு கருத்து. இதில் ஏதாச்சும் பிள்ளையா சொல்லியிருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. இது நீ எல்லாம் இதை கதைக்கிற ஐயா அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். என்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள், நான் எனக்கு ஒவ்வொரு சொன்ன விஷயங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் நான் அதை சொல்லிக்கொள்கிறேன். இதில் பிள்ளைகள் இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க, நான் ஏற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.